மதுரை பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து மதுரையில் அரசு மருத்துவர்கள் மற்றும் மாணவர்கள் கருப்பு பேட்ஜ் அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் அரசு மருத்துவக் கல்லூரியில் பயிலும் பெண் பயிற்சி மருத்துவரை கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்திற்கு நாடு முழுவதும் மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மதுரையில் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் இந்திய மருத்துவர் சங்கம் சார்பில் தமிழ்நாடு அரசு மருத்துவர் சங்க தலைவர் மருத்துவர் செந்தில் தலைமையில் பெண் மருத்துவர் கொடூர முறையில் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அவரின் கொலைக்கு முறையான நீதி மற்றும் குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்கிட வேண்டியும், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பெண் மருத்துவர்களுக்கு முறையான பாதுகாப்பு பணி பணியறை வழங்கிட வேண்டியும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கைகளில் கோரிக்கை பதாகைகளை ஏந்தி கொண்டும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பேட்டி மரு செந்தில், தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்க தலைவர்.
மத்திய அரசே நீதி வழங்கிடு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
உண்மை குற்றவாளிகளை
உண்மை குற்றவாளிகளை
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மேற்கு வங்க மாநில அரசை
மேற்கு வங்க மாநில அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம். கொடுத்திடு, கொடுத்திடு,
கொடுத்திடு, கொடுத்திடு.
பணியிடத்தில் மருத்துவருக்கு
பணியிடத்தில் மருத்துவருக்கு
பாதுகாப்பு கொடுத்திடு.
பாதுகாப்பு கொடுத்திடு.
போராட்டம், போராட்டம், சீரிய போராட்டம்,
முழுவதும் போராட்டம், புதிய போராட்டம்,
ஐஎம்ஏவின் போராட்டம்,
ஐஎம்ஏவின் போராட்டம்.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
மத்திய அரசு அமல்படுத்து,
மத்திய அரசை அமல்படுத்து.
மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தினை
மருத்துவ பாதுகாப்பு சட்டத்தினை உடனடியாக அமல்படுத்து.
உடனடியாக அமல்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்கள் நாட்டு மேற்கு வங்க மாநில அரசை கண்டிக்கின்றோம்.
மாநில அரசை கண்டிக்கின்றோம்.
வேண்டும், வேண்டும், பாதுகாப்பு வேண்டும்,
வேண்டும், வேண்டும். பாதுகாப்பு வேண்டும்.
இன்று தமிழ் இந்திய மருத்துவ சங்கம் ஐஎம்ஏ, நேஷனல் ஐஎம்ஏ வந்து இப்போ இந்தியா முழுக்க ஒரு நாள் போராட்டம், அதாவது கொல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவருக்கு நடந்த ஒரு அசம்பாவிதத்தை கண்டித்து அதோட சேர்ந்து ரெண்டு கோரிக்கையை வைத்து நேஷனல் ஐஎம்ஏ இன்னைக்கு இந்தியா முழுக்க ஒன் டே ஸ்ட்ரைக், அதாவது தனியார் நிறுவனங்கள், அரசு டாக்டர்கள், பிரைவேட் பிராக்டிஸ் எல்லாமே இன்னைக்கு காலையில இருந்து ஆறு மணில இருந்து நாளை காலையில ஆறு மணி வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இதுல வந்து எங்களுடைய முக்கிய கோரிக்கைகளா இந்த பெண் மருத்துவர் படுகொலையை வந்து உடனடியாக முறையாக விசாரிக்க வேண்டும், குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும், நியாயம் வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவதாக இது மாதிரி பல நேரம் எடுத்து நடந்துகிட்டு இருக்குது. ஏற்கனவே ஐஎம்ஏ வந்து National Act, Hospital Protection Act தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கு, ஒரு ஏழு எட்டு ஸ்டேட்ல இருக்குது. இது அது மாதிரி நேஷனல் லெவல்ல கொண்டு வரணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திட்டு இருக்காங்க. அந்த ஆக்டை நேஷனல் லெவல்ல கொண்டு வரணுன்றது ரெண்டாவது டிமாண்டா நாங்க வச்சிருக்கிறோம். மூணாவது, இருக்கிற மருத்துவர்களுக்கு பணியிடத்தில் எல்லாம் பாதுகாப்பு வேணும், பணியிடத்துல அவங்களுக்கு போதிய இடவசதி, ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்கவும் T Tamil Nadu Government Doctors Association I M A உடன் சேர்ந்து இதே போல மெடிக்கல் காலேஜ் உள்ள எல்லா தலைநகரத்திலையும் மாவட்ட தலைநகரத்திலையும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில நாங்க ஒரு மணி நேரம் டோக்கன் ஓபி பாய்காட், அதாவது வெளிநோயாளிகள் புறக்கணித்து போராட்டம் நடத்தினோம். அது காலைல ஏழரை இருந்து எட்டரை மணி வரைக்கும், எட்டரை மணிக்கு ரெசியூம் பண்ணிட்டு இப்ப இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் ஓபி போயிட்டு இருக்குது. அதே மாதிரி எந்தவித அவசர சிகிச்சை மிச்சம் எதுவும் பாதிக்காத வண்ணம் பொதுமக்கள் பாதிக்கப்படாததுக்கும் நாங்க என்ஷூர் பண்ணிட்டோம். நீ அடுத்த கட்ட நடவடிக்கையா இதுக்கு நியாயம் வழங்காவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையா நேஷனல் ஐஎம்ஏ என்ன டிசைட் பண்ணுதோ அதை நாங்க ஃபாலோ பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷனும் ஐஎம்ஏவும் சேர்ந்து அடுத்த போராட்டத்தில் இறங்குவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு ம- ம- அரசுக்கும் அதே மாதிரி மா- மத்திய அரசுக்கும் மருத்துவ சங்கம் சார்பில் என்ன கோரிக்கையெல்லாம் வைக்க இருக்கீங்க?
அதாவது முதல் கோரிக்கை இதுக்கு நியாயம் வழங்கணும்ன்றது. ரெண்டாவது கோரிக்கை இந்த மருத்துவமனை பாதுகாப்பு சட்டம் நம்ம தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தே இருக்கு, அதனால தமிழ்நாட்டுல இருக்குது, நேஷனல் லெவல்ல கேட்கிறோம். மூணாவதா இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஜோன், அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஜோன் கொடுக்கணும், அங்க வந்து சில இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும்னு கேட்கிறோம். இப்ப இருக்கிற டாக்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருக்கும் போதிய பாதுகாப்பு தரணும். அதே மாதிரி கவர்மெண்ட் செட்டப்ல அந்த பயிற்சி டாக்டர்ஸுக்கெல்லாம் ஸ்டே பண்றதுக்கு duty room, including primary health சென்டர்ஸ்ல கூட செக்யூரிட்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரணுன்ற கோரிக்கையை வச்சிருக்கோம். அந்த மைக் ஆஃப் பண்ணுங்க.